தமிழக அரசின் வேளாண் நிதிநிலை அறிக்கை சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. தமிழகத்தில் 1000 உழவர் சேவை நடுவங்கள் அமைக்கப்படும், உழவர் சந்தை காய்கறிகளை வீடு தேடி சென்று வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் அதில் இடம்பெற்றுள்ளன. சென்னை மக்களின் காய்கறி தேவையை நிறைவு செய்ய 1200 ஏக்கரில் பந்தல் காய்கறி திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. 2025-26 ஆண்டுக்கான வேளாண் துறை நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் MRK Panneerselvam சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். அப்போது காவிரி பாசன மாவட்டங்கள் அல்லாத மற்ற பகுதிகளில் பயிர் சாகுபடியை அதிகரிக்கும் சிறப்பு திட்டத்துக்காக 102 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டம் 146 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டுடன் இந்த ஆண்டும் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். சென்னை மக்களின் காய்கறி தேவையை நிறைவு செய்யும் வகையில் 1200 ஏக்கர் பரப்பில் பந்தல் காய்கறி பரப்பு அமைக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் 9 லட்சம் குடும்பங்களுக்கு 6 காய்கறி விதைகள் அடங்கிய தொகுப்பு 75 விழுக்காடு மானியத்தில் வழங்கப்படும். பாரம்பரிய காய்கறி வகைகளின் சாகுபடியை 2500 ஏக்கர் பரப்பில் மேற்கொள்வதற்காக 2 கோடியே 40 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நிலமற்ற வேளாண் தொழிலாளர் விபத்து மரண இழப்பீடு 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. சிறுதானிய பயிர்களின் பரப்பு, உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் தொடங்கப்படும். அதிக விளைச்சலை காட்டும் 3 விவசாயிகளுக்கு முறையே 2.5 லட்சம் ரூபாய், 1.5 லட்சம், 1 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும். 42 கோடி ரூபாயில் 1000 உழவர் சேவை நடுவங்கள் அமைக்கப்படும் திட்டம் செயல்படுத்தப்படும். உழவர்களை அவர்களது கிராமங்களிலேயே சந்தித்து தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்கும் வகையில் உழவரை தேடி வேளாண்மை திட்டம் கொண்டுவரப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளையும் வேளாண் துறை அமைச்சர் வெளியிட்டார்.
உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை. வேளாண்மை உழவர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் அனைத்து துறைகளின் வட்டார அலுவலர்கள், சார்பு துறைகளான கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, வேளாண் அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள் ஆகியோர்களால் உழவர்களை அவர்களது வருவாய் கிராமங்களிலே நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதோடு வேளாண்மையினை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் பயிர் சார்ந்த தொழில்நுட்பங்களையும் வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் சார்பு துறைகளின் திட்டங்களையும் எடுத்து கூறி அவர்கள் பயன்பெறும் வகையில் மாதம் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் முகாம் நடத்தப்படும். மொத்தமுள்ள 17,116 வருவாய் கிராமங்களிலும் ஓராண்டுக்குள் இத்திட்டம் செயல்படுத்தப்படும்.
முந்திரி பரப்பு மற்றும் உற்பத்தியை அதிகரிக்க 10 கோடி ரூபாயில் முந்திரி வாரியம் அமைக்கப்படும். வெங்காய விளைச்சல் குறையும் காலங்களில் நிலையான வரத்தை உறுதிப்படுத்த 18 கோடி ரூபாயில் வெங்காய சேமிப்பு கூடங்கள் அமைக்கப்படும். சிறு குறு விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில் 130 வேளாண் எந்திர வாடகை நடுவங்கள் உருவாக்கப்படும். உழவர் சந்தை காய்கறிகளை நுகர்வோருக்கு எளிதாக கொண்டு சேர்க்கும் வகையில் உள்ளூர் இணைய வணிகத்துடன் இணைக்கும் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam வெளியிட்டார்.